தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருமணம் செய்து வைக்காத ஆத்திரத்தில் தந்தையை மகனே வெட்டி கொன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்யாண கனவுகளில் தவித்து வந்த மகன் தந்தையை கொலை செய்த சம்பவத்தின் பின்னணி என்ன?
ஓகே. ஐயோ, நான் தாலி கொண்டு வரல, நான் என்ன பண்ணுவேன்?
கல்யாண கனவுகளில் தவித்து வந்த இளைஞரின் ஏக்கம் தனக்கு திருமணம் செய்து வைக்காத தந்தை மீது திரும்பியதுதான் இந்த கொலைக்கு காரணமாக அமைந்துள்ளது. திருமண ஏக்கம் கொலை வெறியாக மாறியது எப்படி? தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள தாமரங்கோட்டை வடக்கு தெரு பகுதியைச் சேர்ந்தவர் ஐம்பத்தி ஐந்து வயதான சுப்பிரமணி. இவரது மகன் மணிமாறன். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருந்தவருக்கு துபாயில் வேலை கிடைத்துள்ளது. உடனே ஒர்க் விசா எடுத்துக்கொண்டு வேலைக்கு செல்வதற்கு குறைந்த சம்பளத்தில் மட்டுமே வேலை கிடைத்துள்ளது. அந்த சம்பளம் தன்னுடைய செலவுக்கே பத்தாததால் ஆறு மாதங்களுக்கு முன்பு சொந்த கிராமத்திற்கே வந்துவிட்டார். துபாய்க்கு சென்று நன்கு சம்பாதித்து ஐஸ்வர்யா ராய் போன்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கனவு கண்ட மணிமாறனுக்கு அனைத்தும் பொய்த்து போனதால் விரக்தி அடைந்துள்ளார். இந்நிலையில் சொந்த கிராமத்தில் தாய் தந்தையுடன் வசித்து வந்த மணிமாறனுக்கு கண்ணை மூடினால் கல்யாண கனவுகள் சிறகடித்து பறந்துள்ளன. திருமண ஏக்கத்தில் தவித்து வந்த மணிமாறன் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க முடியாமல் தனது தந்தை சுப்பிரமணியிடம் ஏன் எனக்கு இன்னும் திருமணம் செய்து வைக்கவில்லை என கூறி தகராறில் ஈடுபட்டுள்ளார். ஏழு கழுத வயசாச்சு, சம்பாதிக்க துப்புல்ல, உனக்கு கல்யாணம் ஒரு கேடா என கேட்ட தந்தை மீது கொலைவெறியுடன் பாய்ந்துள்ளார் மணிமாறன். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் அருகில் இருந்த அரிவாளை எடுத்து தந்தை என்றும் பாராமல் தலையிலேயே வெட்டியுள்ளார் மணிமாறன். வயதான தந்தை சுப்பிரமணி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். தகவல் அறிந்து வந்த உறவினர்கள் இது குறித்து அதிராம்பட்டினம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இறந்து கிடந்த சுப்பிரமணியின் உடலை மீட்டு அதிராம்பட்டினம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை செய்த மணிமாறனை கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். கல்யாண கனவுகளால் தவித்து வந்த மகன் திருமணம் செய்து வைக்காத தந்தையை வெட்டி கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.